அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ச்சியாக நபிமார்களுடைய வரலாறு என்ற தலைப்புல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை பாகம் பாகமாக தெளிவாக பார்த்து கொண்டு செல்கிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை தருகிறேன், செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த தொடரில் ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உலகத்துக்கு வெளியேற்றப்பட்டு, சுவர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்தில் இறங்குகிறார்கள். பிறகு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்தில் இறங்குகிறார்கள். பல வருடங்கள் கழித்து இருவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அரஃபாவுடைய மைதானத்திலே ஒன்று சேர்க்கிறான். அந்த இடத்திலே அவர்கள் ஒன்று சேர்கிறார்கள். இவர்கள் அந்த இடத்திலே அறிமுகமாகி கொண்டதின் காரணமாகத்தான் அந்த இடத்திற்கு அரஃபா என்று சொல்லப்படுவதாக மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். அரஃபா என்று சொன்னால் தஆருஃப் என்ற வார்த்தையிலிருந்து வந்த சொல். தஆருஃப் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகுதல் என்ற கருத்து. பிறகு இந்த இருவரின் மூலமாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்குகிறான். இதை பற்றி குர்ஆனிலே சூரா நிசா அத்தியாயம் நான்கு முதலாவது வசனத்திலே அல்லாஹ் கூறும் பொழுது, யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதத்தி வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வபத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ என்று கூறுகிறான். அதாவது யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும், மக்களை உங்களை படைத்த அந்த அல்லாஹுவை, உங்களுடைய ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். எப்படியாப்பட்டவன்? ஒரு ஆத்மாவிலிருந்து அல்லாஹ் உங்களை படைத்தான், அந்த ஆத்மாவிலிருந்தே அதனுடைய ஜோடியையும் அல்லாஹ் படைத்தான். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து அவர்களுடைய ஜோடியாகிய ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்துவிட்டு வபஸ்ஸ மின்ஹுமா, அந்த இருவரில் இருந்து ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ, அதிகமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த இருவரின் மூலமாகத்தான் மனித சமுதாயம் இந்த உலகத்திலே உருவாக பரவ ஆரம்பித்தது. அந்த அடிப்படையில் அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் வருது. அல்லாமா இப்னு கசீர் கஸஸுல் அம்பியா என்ற தங்களுடைய சரித்திர நூலிலே தெளிவாக இதை பதிவு செய்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாற்பது குழந்தைகள் கிடைத்தது. அல்லாமா ஜரீர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தாரீஹ் தபரியிலே இந்த எண்ணிக்கையை தெளிவாக கூறுகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாற்பது குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு பிரசவத்தில் இரண்டு குழந்தைகளை உண்டு பண்ணினான். அதாவது ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை என்ற அடிப்படையில் இருபது தடவை ஹஜ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குழந்தைகளை பிரசவித்தார்கள். இருபது ஆண் குழந்தைகள் இருபது பெண் குழந்தைகளை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றெடுத்தார்கள். அந்த காலத்தில் மனிதர்கள் யாரும் இல்லாததினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு மத்தியிலே திருமண உறவை ஒரு விதத்திலே அமைத்திருந்தான். அதாவது முதலாவது பிரசவத்திலே பிறக்கக்கூடிய ஆணும் இரண்டாவது பிரசவத்திலே பிறக்கக்கூடிய பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதே போல முதலாவது பிரசவத்திலே பிறக்கக்கூடிய பெண்ணும் இரண்டாவது பிரசவத்திலே பிறக்கக்கூடிய ஆணும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வழிமுறையை அந்த காலத்திலே அமைத்திருந்தான். இந்த அடிப்படையில் ஆதம் ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இந்த இருவருக்கும் பிறந்த முதலாவது ஆண் குழந்தை யார் என்று சொன்னால் காபீல். இந்த காபீலுடன் சேர்ந்து ஒரு பெண் குழந்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிறக்கச் செய்தான். அந்த பெண் குழந்தை மிக அழகுள்ளவளாக இருந்தாள். பிற்காலத்திலே அந்த பெண் வாலிப வயதை அடையும் பொழுது இன்னும் அழகுள்ள பெண்ணாக இருந்தாள். இரண்டாவது பிரசவத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆண் குழந்தையையும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்கச் செய்தான். அந்த இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தையுடைய பேர் ஹாபீல். முதலாவது பிரசவத்தில் பிறந்த ஆண் குழந்தை காபீல், இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தை ஹாபீல். இந்த ஹாபீல் இரண்டாவது பிரசவத்திலே ஹாபீலுடன் பிறந்த பெண் குழந்தை சற்று அழகு குறைந்தவளாக இருந்தாள். எது எப்படி இருந்தாலும் அல்லாஹுடைய முடிவு என்ன? முதலாவது பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தையும் இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த பெண் குழந்தையும் திருமணம் முடிக்க வேண்டும். முதலாவது பிரசவத்திலே பிறந்த பெண் குழந்தையும் இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தையும் திருமணம் முடிக்க வேண்டும். காபிலுடன் சேர்ந்து பிறந்த அந்த பெண் அழகுள்ளவளாக இருந்ததினால் காபில் அந்த பெண்ணின் மீது மோகம் கொண்டான். ஆனால் ஹாபிலுடன் பிறந்த பெண் குழந்தை அழகற்றவளாக, சற்று அழகு குறைந்தவளாக இருந்தாள். எது எப்படி இருந்தாலும் காபில் யாரை திருமணம் முடிக்க வேண்டும்? இரண்டாவது பிரசவத்திலே பிறந்த அந்த அழகு குறைந்த பெண்ணைத்தான். ஹாபில் யாரை பிரச யாரை திருமணம் முடிக்க வேண்டும்? முதலாவது பிரசவத்திலே காபிலுடன் சேர்ந்து பிறந்த அந்த அழகுள்ள பெண்ணைத்தான். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த ஹாபில் காபில் இவர்கள் பருவ வயதை அடைந்து வாலிப வயதை அடைந்த நேரத்திலே இருவரிடத்திலே வந்து சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படித்தான் ஒரு வழிமுறை அமைத்திருக்கிறான், அதனால் நீங்கள் இவ்வாறு தான் திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னவுடன் காபில் ஹாபிலுடன் சேர்ந்து பிறந்த அந்த பெண்ணை திருமணம் முடிக்க மறுத்து விட்டான். காரணம், அவள் அழகற்றவளாக இருந்ததினால். ஆனால் காபில் யாரை திருமணம் முடிக்க விரும்பினான் என்றால் தன்னுடன் சேர்ந்து பிறந்த அந்த பெண்ணை தான். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி வழிமுறையை அமைக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை பற்றி சூரா மாஇதா அத்தியாயம் ஐந்து வசனம் இருபத்தி ஏழில் இருந்து முப்பத்தி ஒன்று வரை தெளிவாக கூறுகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய இரண்டு மகன்மார்களை பார்த்து சொன்னார்கள், நான் இந்த விடயத்துடைய முடிவை அல்லாஹ்விடத்திலே விடுகிறேன், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனுடைய முடிவை அவன் சரியாக தீர்மானிப்பான் என்று சொல்லி இரண்டு மகன்களை பார்த்து, நீங்கள் ஏதாவது குர்பானியை பலியை அல்லாஹுக்காக வேண்டி கொடுக்க வேண்டும், யாருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானோ அவர்தான் இதற்கு தகுதியானவர் என்பதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன நேரத்தில் இருவரும் தங்களுடைய அந்த அந்த குர்பானியை முன்னால் வைக்கிறார்கள். வானத்தில் இருந்து ஒரு தீப்பந்து வந்து காபீலுடைய அந்த குர்பானியை அப்படியே எரித்து விட்டது. ஆனால் ஹாபிலுடைய குர்பானிக்கு எந்த ஒன்றும் ஆகவில்லை. அருமையானவர்களே, இந்த இருவரும் எந்த பொருட்களை வைத்தார்கள் என்ற விடயத்தில் அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹாபிலிடத்திலே கால்நடைகள் இருந்தது. அதனால் அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய கால்நடைகளில் இருந்து நல்ல கொழுத்த ஒரு ஆடை குர்பானியாக கொடுத்தார். ஆனால் காபில் அப்படி செய்யவில்லை. காபிலிடத்திலே வயல் எல்லாம் இருந்தது, விவசாயம் இருந்தது. இவன் என்ன செய்தான்? ஒரு பெரும் புல்கட்டை எடுத்துக்கொண்டு வந்து அந்த இடத்திலே வைத்தான். அல்லாஹ் இதை விரும்பவில்லை. அதனால அந்த தீப்பந்தம் வந்து இந்த புல்கட்டை அப்படியே எரித்து விட்டது. இதனால காபிலுடைய அந்த குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதன் மூலமாக ஹாபிலுடைய குர்பானியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டான். இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா மாஇதாவிலே சொல்லும் பொழுது, வத்லு அலைஹிம் நபஅ பனி ஆதம பில் ஹக் இது கர்ரபா குர்பானன் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். அந்த இருவரும் தங்களுடைய குர்பானிகளை அல்லாஹ்விடத்திலே நெருக்கமாக்கினார்கள். அவர்களில் ஒருவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. வலம் யுதகப்பல் மினல் ஆகர், மற்றவருடையது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதாவது காபிலுடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே சொல்லி காட்டுகிறான். இந்த சந்தர்ப்பத்தில் கோபப்பட்ட காபில் ஹாபிலை பார்த்து சொன்னான், லஅக்துலன்னக். அல்லாஹ் சூரா மாஇதா இருபத்தி ஏழாவது வசனத்திலே இதை பற்றி கூறுகிறான், உன்னை நான் கொலை செய்தே தீருவேன் என்று காபில் ஹாபிலை பார்த்து சபதமிட்டான். இந்த சந்தர்ப்பத்தில் ஹாபில் அல்லாஹுடைய பயத்துடன் வாழ்ந்த ஒரு மனிதர். இந்த ஹாபில் அந்த காபிலை பார்த்து சொன்னார், இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், யார் அல்லாஹுவை பயப்படுகிறார்களோ அவர்களுடைய குர்பானிகளை தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார் என்று சொன்னதற்கு பிறகு ஹாபில் காபிலை பார்த்து சொன்னார், லைம் பசப்த இலைய எதக்கலி தக்துலனி, என்னை கொலை செய்வதற்காக வேண்டி நீ கைகளை விரித்தாலும் நான் உன்னை கொலை செய்வதற்காக நான் என்னுடைய கரங்களை விரிக்க மாட்டேன். அதாவது நீ என்னை கொலை செய்ய விரும்பினாலும் நான் உன்னை கொலை செய்ய மாட்டேன். இன்னி அஹாஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன், அகிலத்தார்களுடைய இரட்சகனாகிய அல்லாஹுவை நான் பயப்படுகிறேன். இந்த நிகழ்வுக்கு பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ் செய்வதற்காக வேண்டி மக்காவுக்கு சென்று விட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அதையும் குர்ஆனிலே கூறுகிறான், ஃபதவ்வஅத் லஹு நஃப்ஸுஹு கத்ல அஹீஹி ஃபகதலஹு. காபிலுடைய உள்ளத்தில் எப்படியாவது இந்த ஹாபிலை கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகரித்தது. காரணம் என்ன? தன்னுடன் சேர்ந்து பிறந்த அந்த பெண்ணை திருமணம் முடிப்பதாக இருந்தால் அதற்கு இடைஞ்சலாக இருப்பது இந்த ஹாபில் தான். ஹாபிலை கொலை செய்துவிட்டால் இந்த என்னுடன் பிறந்த அந்த பெண்ணை நான் திருமணம் முடித்துக் கொள்ள முடியும் என்ற பெண் மோகத்திலே இவன் என்ன செய்தான்? ஹாபிலை ஃபகதலஹு, கொலை செய்து விட்டான். கண்ணியமானவர்களே, இது தான் உலகத்திலே நடந்த முதலாவது கொலை. கொலை செய்தது யார்? காபில். கொலை செய்யப்பட்டது யார்? ஹாபில். காபில் ஹாபிலை கொலை செய்து விட்டான். கண்ணியமானவர்களே, இந்த காபில் ஹாபிலை எப்படி கொலை செய்தான் என்ற விடயத்தில் அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, மூன்று கருத்துக்கள் வருகின்றன. முதலாவது, தன்னிடத்திலே ஒரு இரும்பு ஆயுதம் இருந்தது. அந்த இரும்பு ஆயுதத்தால் ஹாபிலுடைய தலையிலே ஓங்கி அடித்து இதன் மூலமாக காபீல் கொலை செய்தான். இன்னொரு கருத்து சொல்லப்படுகிறது, ஹாபில் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது பெரும் ஒரு கல்லை எடுத்து காபில் ஹாபிலுடைய தலையிலே போட்டான். அந்த போட்டதின் காரணமாக அவனுடைய தலை அப்படியே பிளந்து அதன் மூலமாக மரணமடைந்தான். மூன்றாவது கருத்து சொல்லப்படுகிறது, ஹாபிலுடைய கழுத்தை நெரித்து காபீல் கொலை செய்தான். பிறகு கண்ணியமானவர்களே, எது எப்படியோ கொலை நடந்துவிட்டது. இதை பற்றி குர்ஆன் தெளிவாக கூறுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் காபீல் என்ன செய்வதென்று தெரியாமல் ஹாபிலுடைய உடலை தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு அங்கே இங்கே உலாவ ஆரம்பித்தார். இந்த காபில் ஹாபிலுடைய உடலை சுமந்து கொண்டு எத்தனை நாட்கள் உலாவிக் கொண்டிருந்தான் என்ற விடயத்திலும் பல கருத்துகள் சொல்லப்படுகின்றன. சில மார்க்க அறிஞர்கள், வரலாற்று ஆசிரியர்களுடைய கருத்துப்படி ஒரு வருடம் அந்த உடலை சுமந்து கொண்டு அவன் சுற்றித் திரிந்தான். இன்னும் சில மார்க்க அறிஞர்களுடைய கருத்துப்படி சில நாட்கள் அந்த உடலை சுமந்து கொண்டு அங்கே இங்கே இவன் சுற்றி கொண்டிருந்தான், என்ன செய்வதென்று தெரியாமல். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு காகங்களை அனுப்புகிறான். இரண்டு காகங்கள் சண்டை செய்து கொள்கிறது. ஒரு காகம் மற்ற காகத்தை அப்படியே கொன்று விடுகிறது. பிறகு மற்ற காகம் தன்னுடைய சொண்டால் குழி தோண்டி அந்த குழிக்குள்ளால இந்த காகத்தை போட்டு மண்ணை மூடி விடுகிறது. இதை பார்த்த காபில் என்ன செய்தான்? இந்த அறிவு கூட எனக்கு இல்லாமல் போனதே என்று சொல்லி அதற்கு பிறகு குழி தோண்டி காபில் ஹாபிலை அப்படியே புதைத்து விடுகிறான். இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா மாஇதா அத்தியாயம் ஐந்து வசனம் முப்பத்தி ஒன்றிலே கூறும் பொழுது, ஃபபஅஸல்லாஹு குராபன் யபஹஸு ஃபில் அர்தி லியுரியஹு கைஃப யுவாரி சௌஅத அஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காகத்தை உலகத்துக்கு அனுப்பி எப்படி குழி தோண்டுவது என்ற விடயத்தை காபிலுக்கு சொல்லிக் கொடுக்கிறான். இந்த நேரத்தில் காபில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யா வைலதா அஜஸ்து அன் அகூன மிஸ்ல ஹாதல் குராபி ஃபஉவாரிய சௌஅத அஹி. இந்த காகத்துடைய அறிவு கூட எனக்கு இல்லாமல் ஆகிவிட்டது என்று தன்னை தானே பழித்துக் கொண்டான். பிறகு என்ன நடக்கிறது? காபில் ஹாபிலை குழி தோண்டி புதைத்து விடுகிறார். பிறகு கண்ணியமானவர்களே, இந்த காபிலுடைய நிலை என்னவாகிறது என்ற விடயத்திலும் பல கருத்துகள் சொல்லப்படுகிறது. காபில் ஹாபிலை எந்த நாளிலே கொலை செய்தானோ அதே நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காபிலுக்கும் பெரும் ஒரு தண்டனையை கொடுத்து அவனுடைய கதையும் முடித்தான் என்பதாக சில மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சில மார்க்கறிஞர்களுடைய கருத்து என்னவென்றால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு மகனை பிறக்கச் செய்தான். அவர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால நபியாக ஆக்கினான். இப்னு ஹிப்பானுடைய சஹீஹான ரிவாயத் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை நபியாக அனுப்பினான். நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நபியாக அனுப்பியது மட்டும் கிடையாது, ஐம்பது சுஹஃபுகள், ஐம்பது அந்த உபதேசங்கள் நிறைந்த பலகைகளையும் அல்லாஹ் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் இருந்து தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை நபியாக ஆக்குகிறான். இந்த ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு நபியாக ஆகி காபீலுடன் யுத்தம் செய்து அந்த காபீலை தோற்கடித்து கொலை செய்தார்கள் என்பதாகவும் சில மார்க்க அறிஞர்களுடைய கருத்து இருக்கிறது. எது எப்படியோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காபீலுடைய முடிவை மிக மோசமானதாக ஆக்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு சென்று திரும்புகிறார்கள். வந்து பார்த்தால் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. உலகத்திலே இதன் காரணமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டது. இந்த மாற்றங்களின் காரணமாக ஏதோ அசம்பாவிதம் நடந்திருப்பதை உணர்ந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ஜை முடித்துக் கொண்டு அவசர அவசரமாக தங்களுடைய இடத்திற்கு வந்து பார்த்தால் அருமையானவர்களே, காபீல் ஹாபிலை கொலை செய்து விட்டிருந்தார். ஒரு ரிவாயத்தில் வருது, காபீல் ஹாபிலுடைய உடலை அடக்கம் செய்ததற்கு பிறகு தன்னுடன் சேர்ந்து பிறந்த அந்த பெண்ணை அழைத்து கொண்டு இவன் தலைமறைவாகிவிட்டான். அதற்கு பிறகு தான் ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த காபீலை தேடிச் சென்று அவனுடன் யுத்தம் செய்து அவனை கொன்றார்கள் என்றும் வருகிறது. இந்த காபீல் அந்த பெண்ணின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர் மனித சஞ்சாரத்தை உருவாக்கினான். இந்த வழித்தோன்றலில் வந்தவர்கள் தான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே சிலை வணங்கிகளாக இருந்தார்கள் என்பதாகவும் மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். இந்த காபிலுடைய பரம்பரையில் வழித்தோன்றலில் வந்தவர்கள் தான் நிராகரிப்பாளர்களாக சிலை வணங்கிகளாக மாறினார்கள் என்பதாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் நபியாக ஆக்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இவர்கள் நபியாக இருந்தார்கள். இவர்களுடைய பரம்பரையில் இருந்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிற்காலத்திலே அரபியர்களையும் உருவாக்கி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்கினார். ஆக கண்ணியமானவர்களே, உலகத்திலே நடந்த முதலாவது கொலை காபீல் ஹாபிலை கொலை செய்ததுதான். இதுவரைக்கும் உலகத்திலே எத்தனை கொலைகள் நடந்ததோ எல்லா கொலைகளுடைய பாவங்களில் இருந்தும் ஒரு பங்கு இந்த காபிலுக்கு உரித்தானது என்பதாக மார்க்கறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இதற்கு பிறகு என்ன நடந்தது என்ற விடயத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவிலே தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.